Hey hi guys, welcome back our channel. நான் தான் உங்கள் இன்ப சோனியா. டுடே என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா threading பண்ணுற வீடியோ தான். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லரில் தான் இருக்கிறேன். ஹேர் வந்து நிறைய வளர்ந்துருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஐப்ரோ ஹேர் வந்து நிறைய வளர்ந்துருக்கு. ஸோ வந்து நான் மந்த்லி மந்த்லி வந்து ஹேரை ரிமூவ் பண்ணிடுவேன் ஐப்ரோவில். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஐப்ரோ பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சி. அவங்க வந்து லெஃப்ட் சைடில் உள்ள புருவத்தில் உள்ள ஹேரை வந்து ரிமூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து வெளியில் கிளம்பி போயிட்டுருக்கேன்னா, ஸோ வந்து முடியை கலைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் முடியை வந்து ஒதுக்கிட்டுருக்கேன். ரெண்டாவது ஃபோர்ஹெட்லாம் வந்து ரிமூவ் பண்ணணுமான்னு கேட்டாங்க ஹேரை. இல்லை வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் வந்து ஹேரை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரைட் சைடில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்களே பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஐப்ரோ ஹேரை வந்து ரிமூவ் பண்ணுற வீடியோ பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னடா இவ வலிக்கவே இல்லையா, அமைதியாக உட்காந்துருக்கா அப்படின்னு தானே பார்த்துட்ருக்கீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, வலியெல்லாம் தாங்கிட்டு கட்டுப்படுத்திட்டு உட்காந்துட்ருக்கேன் பல்லை கடிச்சிட்டு. அதெல்லாம் ஐப்ரோ எடுக்கும்போது சரியான வலி வலிக்குங்க. அதெல்லாம் கேர்ள்ஸுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க தான் மந்த்லி மந்த்லி வந்து ஐப்ரோ வந்து கட் பண்ணுவாங்க. எல்லோரும் கட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல வரல, சில பேர் மட்டும் ஐப்ரோ வந்து கட் பண்ணால் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் ஐப்ரோ வந்து மந்த்லி மந்த்லி வந்து எடுப்பாங்க. அப்புறம் எனக்கு ரெண்டு பக்கமும் ஐப்ரோ த்ரெட் பண்ணி முடிச்சிட்டாங்க. சென்டரில் வந்து எடுக்கிறாங்க, நூலே அந்து போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கட் பண்ணுவாங்க. எடுத்து முடித்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சேஃபாக வச்சு கட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து இங்கே ஒரு கோடு இருக்கிறனால நான் வந்து அந்த முடியை மட்டும், நீளமாக இருக்கிற முடியை மட்டும் கட் பண்ணாதீங்க, லைட்டாக கட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் அதே மாதிரி லைட்டாக கட் பண்ணாங்க. இதுக்கப்புறம் கட் பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஐப்ரோ இருக்கும்போது எனக்கு நல்லா இருந்துச்சா, ஐப்ரோ வந்து த்ரெட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நல்லா இருந்துச்சா, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? அப்புறம் ரைட் சைடில் வந்து ஐப்ரோ வந்து கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் கட் பண்ணி முடிக்க போகிறாங்க, முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜெல் அப்ளை பண்ணுவாங்க. ஜெல் எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி வலிக்காமல் இருக்கிறதுக்காக ஜெல் வந்து அப்ளை பண்ணுவாங்க.
அப்போ தான் வந்து வலிக்காது, ஒன்றும் தெரியாது. இல்லைன்னா வீங்கிரும். அதனால் வந்து ஜெல் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுவாங்க. எனக்கும் வந்து மசாஜ் பண்ணி விட்டாங்க சூப்பராக. அப்படியே மசாஜ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு எனக்கு. கொஞ்ச நேரம் தலைவலி இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மசாஜ் பண்ணி முடிச்சிட்டாங்க. தென் வந்து நீங்களே பாருங்கள், த்ரெட் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஐப்ரோ வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு நீங்களே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.